Hello everyone, I am Doctor Snehalatha. இப்போ நம்ம கோடை காலத்தில் பயணிச்சிட்ருக்கோம். இந்த வெயில் காலத்தில் வெப்பத்தோட தாக்குதலால் அம்மையில் ஆரம்பித்து நிறைய நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ இந்த வெயில் காலத்தில் நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக எல்லாருடைய வீடுகள்லையுமே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வகையான பூவோட மருத்துவ பயனை பற்றி நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பூன்னு கேட்குறீங்களா? வேப்பம்பூ. ஆமாங்க, வேப்பம்பூவில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த வேப்பம்பூ ஒரு எக்ஸலண்ட்டான ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டியாக இருக்கிறனால வேப்பம்பூ சேர்ந்த மருந்துகளையோ மாத்திரைகளையோ நம்ம கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த வேப்பம்பூவை என்னென்ன ஃபார்மேட்டில் எடுத்துக்கலாம்னா ரசமாகவோ, துவையலாகவோ, ஊறல் குடிநீராகவோ, தேனூரல் இந்த மாதிரி ஃபார்மேட்டில் எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் மட்டுமே கிடைக்கிற வேப்பம்பூவோட மருத்துவ பயனை நம்ம வருடம் முழுவதும் பெறணும் அப்படின்னா வேப்பம்பூ தேனூரல் ஃபார்மேட் ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். வேப்பம்பூ ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக மிளகு தக்காளி ரசம் செய்கிற மாதிரி தாங்க. அதில் தண்ணிக்கு பதிலாக துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணியை பயன்படுத்தணும். ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூ எடுத்து நெய் விட்டு வறுத்து பொடி பண்ணி ரசம் செய்யும் போது அதில் சேர்த்துக்கிறணும். இந்த ரசத்தை வீக்லி 3 to 4 times எடுத்துக்கும் போது நமக்கு வாமிட்டிங், நெஞ்செரிச்சலாக இருக்குது, ஒரு மாதிரி புளிச்ச ஏப்பமாக வருது, அல்சர் தொந்தரவு இருக்கவங்க, நாக்கில் புண்ணு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வேப்பம்பூ ரசம் வந்துட்டு ஒரு சிறந்ததாக இருக்கும். சாப்பிடவே பிடிக்கல, வெறுப்பாக இருக்குது, சாப்பாடை பார்த்தாலே ஒரு விதமான வெறுப்பு இருக்குது, டேஸ்ட்லெஸ்ஸாக தெரியுது, இந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த வேப்பம்பூ ரசம் வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த வேப்பம்பூ வந்துட்டு ஜிஐடி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே படிப்படியாக கம்மி பண்ணும். அடுத்து வேப்பம்பூவை துவையல் ஃபார்மேட்டில் எடுத்துக்கலாம், ஊறல் குடிநீராக எடுத்துக்கலாம். ஊறல் குடிநீர்னால் என்னென்னா, இப்போ ஒரு நாளைக்கு இந்த வெயில் காலத்தில் 3 to 4 litres water கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துக்கிற அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை போட்டு வச்சு த்ரூ அவுட் the டே வந்து அந்த தண்ணியை நீங்கள் எடுத்துக்கலாம். கிட்னி டிசீஸ், ஹார்ட் டிசீஸ் இருக்கவங்க மட்டும் அவங்களுடைய ஃபிசிஷியன் அட்வைஸ் படி எவ்வளோ தண்ணி எடுத்துக்க சொல்கிறாங்களோ அந்த அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெயில் காலத்தில் இயற்கை நமக்கு கொடுக்குற இந்த பொக்கிஷமான வேப்பம்பூவை பயன்படுத்தி நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மெடிசன் ரிலேட்டடான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் thanks to all.